உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்கள் தியானித்து இதை செய்து வர கணபதியினுடைய அருளாசியை பெற்று நீங்கள் நலமுடனும் வளமுடனும் வாழ்வீர்கள். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாத பலாபலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்ப்பதற்கு முன்பு யார் இந்த தனுசு ராசிக்காரர்? பக்தியின் மூலம் சக்தி பெற்று சாதனை செய்யக்கூடியவர். எப்படிப்பட்ட சோதனையாக இருந்தாலும் கஷ்டங்கள் இருந்தாலும் பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தால் அதை தகர்த்து எறியக்கூடியவர்கள். முயற்சி செய்து செய்து அதிலே வெற்றி காண்பவர். அப்படிப்பட்ட தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், உத்திரம் உத்திராடம் ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியதுதான் தனுசு ராசி. இவர்களுடைய ஜூன் மாத கிரக நிலையை இப்பொழுது நாம் ஆய்வு செய்வோம். தைரிய வீரிய ஸ்தானத்திலே சனி, அதாவது கும்பத்திலே சனி. சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திலே ராகு, பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்திலே செவ்வாய், ரணம் ருண ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற rishabam த்திலே ஆறாவது வீட்டிலே புதன், சுக்கிரன், சூரியன், குரு. தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற kanni யிலே கேது என்ற கிரக நிலைகள் உள்ளன. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு ஜூன் மாதத்தில் நடைபெறுகின்ற கிரக மாற்றங்கள் என்னென்ன? ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் ரண ருண ரோகஸ்தானத்தில் இருந்து, அதாவது rishabam த்தில் இருந்து கலஸ்தர ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற mithunam த்திற்கு மாறுகிறார்.
பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் ரணம் ருணம் ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ரிஷபத்தில் இருந்து கலஸ்திரஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீன மிதுனத்திற்கு மாறுகிறார். பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரிய பகவான் ரண ருண ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ரிஷபத்தில் இருந்து கலஸ்திரஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மிதுனத்திற்கு மாறுகிறார். இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் கலஸ்திரஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மிதுனத்தில் இருந்து அஷ்டமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கடகத்திற்கு மாறுகிறார். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு ஜூன் மாத பலாபலன்களை இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். அமைதியுடனும் சாந்தமாக பேசும் குணமுடையும் தனுசு ராசிக்காரர்களே, இந்த மாதம் எதிலும் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. பண வரவு வரும். உங்களது செயலுக்கு முட்டுக்கட்டை போட்டவர்கள் விலகி விடுவார். மனம் விரும்பியது போல செயல்படுவீர்கள். உங்களது பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. உடல் ஆரோக்கியம் மேலோங்கும். வாகனங்கள் மூலம் செலவுகள் உண்டாகலாம். சுக்கிரன் சஞ்சாரத்தால் எதிர்பார்த்த பணவரவு இருக்கும். வீட்டிற்கு தேவையான வசதிகள் செய்வதிலே ஆர்வம் காட்டுவீர்கள். வீடு மனை வாங்குவதற்கான தடைகள் அகலும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்திலே குறிப்பாக தொழில் வியாபாரம் சுமாராக இருக்கும். எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்கலாம். புதிய வாடிக்கையாளருடைய தொடர்பு உண்டாகும். பழைய சிக்கல்கள் தீர்வதிலே தாமதம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாமல் அனுசரித்து செல்வது நல்லது. திறமையாக செயல்பட்டால் பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தினர் எதிர்பாராத விருந்தினர் வருகையால் விரும்பத்தகாத வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கு இடையே அனுசரித்து செல்வது நல்லது. குழந்தைகளை பற்றிய கவலை உண்டாகும். அவர்களுக்காக பாடுபடுவீர்கள். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு திட்டமிட்டு செய்தால் காரியங்களில் தடை ஏற்படும். எதிர்பாராத செலவு உண்டாகும். கலை துறையினருக்கு உடன் பணிபுரிபவர்களுக்கும் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கவனம் தேவை. எனவே அனுசரித்து செல்வது நல்லது. எதிலும் முழு கவனத்துடன் ஈடுபடுவது நன்மையை தரும். பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும்.
வீண் அலைச்சல் ஏற்படலாம். ஆனாலும் சுக்கிரனின் சஞ்சாரத்தால் மனதிலே இருந்த குழப்பங்கள் நீங்கி நிம்மதி உண்டாகும். கடன் பிரச்சனை தீரும். அரசியல் துறையினருக்கு நீங்கள் அவசரப்படாமல் நிதானமாக எதையும் செய்தால் வெற்றி நிச்சயம். இந்த காலகட்டத்திலே எதிர்ப்புகள் விலகும். ராசிநாதன் சஞ்சாரத்தால் எல்லா வகையிலும் நன்மை உண்டாகும். பண வரத்து அதிகரிக்கும். நண்பர்களால் உதவி கிடைக்க பெறுவீர்கள். புதிய நபர்களின் நட்பும் அதனால் மகிழ்ச்சியும் உண்டாகும். சூரியனின் சஞ்சாரத்தால் ஏற்கனவே செய்த ஒரு செயலை நினைத்து வருந்த நேரிடும். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள் தாமதமாய் நடக்கும். புதிய நட்புகள் கிடைக்கும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு மூலம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு பணவரவு திருப்தி தரும். ஆனால் வீண் செலவுகள் தவிர்ப்பது நன்மை தரும். எந்த ஒரு வேலையும் செய்யும் முன்பு அதிலே உள்ள நல்லது கெட்டது ஆராய்ந்து செய்வது நல்லது. பயன் தராத முயற்சிகளை தவிர்ப்பது நன்மையை தரும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு பூராடம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் மிகவும் சாமர்த்தியமாக செயல்படுவது நன்மையை தரும். தொழில் போட்டிகள் உண்டாகலாம். அனுசரித்து செல்வது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் குறிக்கோளற்ற வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு உத்திராடம் ஒன்னாம் பாதம் உடையவர்கள் குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நன்மை தரும். கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் நல்ல பலன் தரும். பிள்ளைகளை தட்டி கொடுத்து வேலை வாங்குவது நல்லது. உறவினர்கள் நண்பர்கள் டென்ஷன் இல்லாமல் போவது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகாரங்கள் என்னென்ன? சித்தர்களை வணங்கி வர போட்டிகள் குறையும், மனம் தெளிவடையும், எதிர்பார்ப்பு நிறைவேறும். அதிர்ஷ்ட கிழமைகள் வியாழன், புதன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் ஜூன் பத்து, பதினொன்னு. அதிர்ஷ்ட தினங்கள் ஜூன் மூன்று, நான்கு, முப்பது ஆகும். அதிர்ஷ்ட திக்கு கிழக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் மஞ்சள் சிகப்பு. அதிர்ஷ்ட எண்கள் மூன்று, ஒன்பது, ஒன்று ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே எட்டு மணி அளவிலும் மாலை வேளையிலே ஆறு மணி அளவிலும் ஜூன் மாத பலாபலன்கள் விசேஷமாக வெளியிடப்படுகிறது. அதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெற்று வாழ்க்கையிலே நீங்கள் வெற்றி வாகையை சூடலாம். மேலும் அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதையும் கூடுதலாக கேட்டு நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலை பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை பூர்த்தி செய்து அடுத்த பகுதியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.